நமது மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்கு சேகரிக்க இதோ அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்கள் முன்னிலையில். நமது சின்னம் மைக். நமது வேட்பாளர் அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நமது வாக்கு செலுத்தும் இயந்திரத்தில் வரிசை எண் 5 வாக்களித்து நமது எதிர்கால சந்ததிக்கு வாழ்வளிப்போம். மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி சரவணன் அவர்கள்.
கொஞ்சம் கீழே. அப்போ ஐயா modi அவர்கள் இந்த தமிழ் மொழி மீது பற்று கொண்டு இவர் இது எல்லாத்தையும் செய்கிறான்னு சொல்றாங்களே, அப்ப ஐயா modi அவர்கள் அந்த பாடலில் சொல்லியதுபடி அவர் செய்கிறாரா? அதுதான் நாங்க கேட்கிறோம். திருக்குறள் பேசுகின்ற narendra modi திருக்குறளில் எங்கள் பாட்டன் வள்ளுவர் போல சொல்லி இருக்கிறது போல அறத்தின்படி வழி நின்று ஆட்சி செய்கிறாரா? இன்னைக்கு வராரு ரோடு ரோடா ஐயா ஓட்டு போடுங்க, ஐயா ஓட்டு போடுங்க தாமரைக்குன்னு. இன்னைக்கு வரக்கூடிய இந்த நாட்டின் பிரதமர் ஐயா narendra modi, நாங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது ஏன் வரல? நாங்க நீர்ல தத்தளித்த பொழுது எங்க வீட்டு பிள்ளைகளுக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுக்க, பிஸ்கட் வாங்கி கொடுக்க வழி இல்லாமல் நின்ன பொழுது வராத நாட்டின் பிரதமர் ஓட்டு பிச்சை எடுக்க, பிச்சை எடுக்க இந்த நாட்டுக்கு வர்றாரு. நாங்கள் ராமர் வேஷம் போட்டு வந்தவங்களுக்கு வேணா பிச்சை போடுவோமே ஒழிய ராமர் அவதாரம்னு சொல்லிட்டு வர்ற ஐயா modi க்கு ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டுல கிடையாது என்பதை நாம சொல்லணும் தெளிவா. அதே போல இன்னொருத்தர் rahul gandhi என்ற பெயர்ல இந்தியா கூட்டணி என்கின்ற பெயர்ல இன்னொரு குழு தெரியுது. எங்களுக்கு இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்க, இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சா என்ன நடக்க போகுது? இந்தியா கூட்டணியில இதுவரை இவர்கள் சொல்லியத இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு இவர்கள் செய்ததுண்டா? கச்சத்தீவு கொடுக்கப்படும் பொழுது வாய்மூடி அமைதியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம், கச்சத்தீவு பறிபோன பொழுது வேடிக்கை பார்த்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம், கொடுத்த காங்கிரஸ் எல்லாரும் சேர்ந்து இனிமே வந்தா மீட்போம், கச்சத்தீவை 74ல இருந்து 50 ஆண்டு காலமாக மீட்க முடியாத இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி அடுத்த 5 ஆண்டு காலத்துல இவர்கள் எடுத்து கச்சத்தீவை மீட்பாங்க? அப்போ இவர்களால் முடியாது. மான தமிழ் கூட்டம் அரியணை ஏறும் பொழுதுதான் இந்த கச்சத்தீவு உரிமையை, இந்த நீட்டு சிக்கலை, இந்த நிலத்தினுடைய உரிமைகளை, இங்க இருக்கிற கனிம வளங்களை, இங்க இருக்கிற கல்வியை, இங்க இருக்கிற மருத்துவத்தை எல்லாத்தையும் மீட்பதற்கு ஒரே வாய்ப்பு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிப்பதுதான். அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு வாக்களித்து அவர்களை நாடாளுமன்றத்துக்குள்ள அனுப்புங்க. விவாத நிகழ்ச்சிகள்ல பார்த்திருப்பீங்க, எதிரிகள் கொலை நடுங்கும். அதுபோல அமித்ஷா கொலை நடுங்கணும், அங்கே ஐயா மோடியினுடைய கொலை நடுங்கணும். அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பயம் வரணும்னா அக்கா காளியம்மாளுக்கு வரிசையை அஞ்சில் இருக்கிற ஒளி வாங்கி மைக் சின்னத்தில் வாக்களித்து நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. நாடாளுமன்றத்துக்குள் ஒற்றை புலியாக குரல் கொடுப்பதற்கு ஒரு தெம்பும் திராணியும் வேணும். 40 புலிகள் உள்ள போறோம். இந்த மயிலாடுதுறை தொகுதி கட்டாயம் நாம் தமிழருடைய வெற்றி தொகுதியாக மாறி நிற்கும். ஒளிவாங்கி செலுத்தி வாக்களிங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
வணக்கம், நல்லா இருக்கு. வணக்கம், நாம் தமிழர். செக்.
மயிலாடுதுறை பாராளுமன்ற வேட்பாளர் அக்கா காளியம்மாள் அவர்கள் உங்களோடு.
அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் Naam Tamilar Katchi சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் நான் போட்டியிடுகிறேன். எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரனின் அவர்களின் தங்கையாக, தமிழ்நாட்டின் வரலாற்றை தமிழ் மக்களுக்கு உணர்த்திய எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் தங்கையாக, புரட்சி படையோடு சோழர்கள் நடத்திய புலிக்கொடியோடு டெல்லி நாடாளுமன்றத்திற்குள் உங்கள் வீட்டு பிள்ளை செல்ல வேண்டும் என்றால் மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. இதுவரை தேர்தல் என்பது வெறும் அரசியல், இதுவரை தேர்தல் என்பது வெறும் பணத்தின் மீதான பற்று, இதுவரை தேர்தல் என்பது அதிகார வர்க்கத்திற்கான அதிகாரம். ஆனால் இனிமேல் தேர்தல் என்பது நாம் தமிழருக்கான அதிகாரம் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாக எளிய மக்களின் அரசியல் புரட்சியாக நாடாளுமன்றத்தில் இதுவரும் தூங்கி வழிந்தவர்களுக்கு மத்தியில், வெறும் மிக்சரை தின்றுவிட்டு மத மதன் இருந்தவங்க மத்தியில ஒரு பெரிய மதையான கூட்டத்துக்கு நடுவில் ஒரு புலி புறப்பட தயாராக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை, நிலவளத்தை, நீர்வளத்தை மீட்டுருவாக்கம் செய்து படித்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்திட இந்த 8 தொழிற்சாலைகள், நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் மயிலாடுதுறை மண்ணில் மூடப்பட்டிருக்கிறது அல்லவா? இந்த திராவிட கட்சிகளுடைய திறனற்ற ஆட்சியால் அந்த தொழிற்சாலைகளை மீட்டுருவாக்கம் செய்து மீண்டும் இங்குள்ள இளைஞர்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்குமான வாழ்வாதாரத்தை உறுதி செய்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். வரலாற்றை கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே. காங்கிரசுக்கு வாக்களிக்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் என்றால் தமிழ் இனத்திற்கு நீங்கள் செய்கின்ற பெரும் துரோகத்திற்கு தயாராக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஏனென்றால் கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன் என்று சொன்ன காங்கிரஸ் கட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழ்நாட்டிலிருந்து ஓட ஓட விரட்ட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். நமக்கு யாருக்கு ஓட்டு போறதுன்னே தெரியல. யார் துரோகி, யார் விரோதி, இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு வாக்கு செலுத்துங்கள். வலிமை தாங்கள். எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களும் நாடாளுமன்றத்துக்கு போக நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். மைக் சின்னம் இதோ எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு.
இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட மீட்டு என் அருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் உலகில் அவமானகரமானது என்கிறார் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். உலக பேரறிஞர்கள் முன்வைக்கிற கோட்பாடு, உன் இடத்தினை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து, இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நாம் நம் இருக்க இடத்தை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பது தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். பெரும் பெரும் தொழிற்சாலைகள் விளைநிலங்களை ஆக்கிரமிப்பதும், நம் வாழ்விடங்களை அகற்றி அகற்றி நம்மை நகர்த்தி நகர்த்தி புறந்தள்ளுவதும், வட இந்தியர்கள் படையெடுத்து அவர்கள் குடியேற்றம் இங்கு நிகழ்வதும், ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், ஒரே சட்டம், இதுவெல்லாம் எந்த ஒரு மொழிவழி தேசிய இனத்தின் அடையாளமும் இல்லாத அழித்து அவர்களின் உரிமையை பறித்து அந்த இனத்தை அழித்து முடிப்பதற்கான வேலையைத்தான் இந்த கட்சிகள் ஆட்சிகள் செய்கிறது. என்னுடைய தங்கை காளியம்மாள் இங்கே குறிப்பிட்டது மாதிரி காங்கிரஸ் என்பது நம் இனத்தினுடைய ஒரு வரலாற்று பகைவன். நீண்ட காலமாக நம் மண்ணுக்கும் மக்களுக்கும் அது செய்த துரோகங்கள் எண்ணி முடிக்க முடியாதவை. நம் கண்முன்னே 2008 2009 அந்த காலகட்டத்தில் கொத்து கொத்தாக நம் மக்களை கொன்று வைத்த ஒரு கொடுங்கோலர்களின் கட்சி அது. அதற்கு கூட நின்று துணை நின்று துரோகத்தை செய்தது திமுக கட்சி. வரலாறு தெரிந்தவர்கள் சிறுவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும், அறிந்தவர்கள் மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். நம் இனத்தை கொன்றவனுக்கு திருப்பி நீங்கள் அதிகாரத்தை கொடுத்தால் அது எப்படிப்பட்ட நிலை என்பதை உணருங்கள். தோட்டத்தில் தன்னை வெட்டியவன் வீட்டில் தோரணமாய் தொங்குமாம் வாழை, அதுபோல தன்னை வீழ்த்தியவன் காலில் விழுந்து கிடப்பான் கோழை. அப்படி தன் இனத்தை அழித்தவர்களுக்கு, உரிமைகளை பறித்தவர்களுக்கு இந்த நிலம், தமிழர் நிலம் இவ்வளவு உரிமையை இழந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் காங்கிரஸ் கட்சிக்கு பெரும்பங்கு உண்டு. அதற்கு பிறகு இந்த பாரதிய ஜனதா கட்சி, ரெண்டு கட்சியும் தான் நீண்ட காலமாக இந்த நிலத்தை ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன நடந்திருக்கிறது? அரையங்குல முன்னேற்றம் மாற்றம் ஏதாவது உண்டா? அறிவை வளர்க்கும் கல்வியை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள். உயிரை காக்கும் மருத்துவத்தை தனிப்பெரும் முதலாளிகளுக்கு வியாபார பொருளாக்கி விட்டார்கள். உயிர் ஆதாரமாக இருக்கிற நீரை விற்பனை பொருளாக மாற்றினார்கள். சாலை ஓடுதல் பராமரித்தலை தனியாருக்கு கொடுத்தார்கள். மின் உற்பத்தி விநியோகத்தை தனியாருக்கு கொடுத்தார்கள். போக்குவரத்து நடத்துதலை தனியாருக்கு கொடுத்தார்கள். இராணுவத்தில் இராணுவ வீரர்களின் உணவுக்கு உணவு கடை உணவை தனியார் கொடுத்தார்கள். உடை தைப்பதை தனியார் கொடுத்தார்கள். எல்லாவற்றையும் தனியாருக்கு கொடுத்து விட்டால் இந்த தேர்தல் எதற்கு? தனியார் தான் எல்லாவற்றையும் சிறப்பாக தருவார் என்றால் தலைவரின் வேலை என்ன? 1,00,000 கோடி செலவழித்து இந்த தேர்தல் எதற்காக நடத்தப்பட வேண்டும்? அறிவில் சிறந்த மக்கள், அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்கள் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். என் நிலையிலே என் தம்பி தங்கைகள் இதை சிந்திக்க வேண்டும். வளர்ச்சி என்பது, இவர்கள் கட்டமைக்கிற வளர்ச்சி என்பது, என் தம்பி தங்கைகளே, நீங்கள் பட்டினி கிடந்து செத்தால் கட்டையில் எரிக்காமல் கரண்டில் எரிப்பதை வளர்ச்சி என்று கட்டமைக்கிறார்கள். ஒரு பிச்சைக்காரன் சோய்ப்பு மிஷின் வச்சு பிச்சை எடுப்பதை வளர்ச்சி என்று காட்டுகிறார்கள். நாம் விரும்புகிற கட்டமைப்பு பிச்சைக்காரன் சோய்ப்பு மிஷினில் பிச்சை எடுப்பதல்ல, பிச்சைக்காரனை இல்லாத தேசத்தை உருவாக்குவதுதான் சரியான வளர்ச்சி என்று நினைக்கிறோம்.
பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுவே என் கனவு இந்தியா என்கிறான் பகத்சிங். அவன் இந்த முழக்கத்தை முன்வைக்கும் போது இந்த நாடு அடிமைப்பட்டு கிடந்தது. அடிமைப்பட்டு கிடந்த நாட்டில் பகத்சிங் இந்த முழக்கத்தை முன்வைத்தான். ஆனால் விடுதலை பெற்ற இந்த நாட்டில் இன்னும் அந்த முழக்கத்திற்கான தேவை அப்படியே இருக்கிறது பாருங்கள். நாட்டில் ஐயா modi அவர்கள் பிரதமர் பதவிக்கு நிற்கும் போது நான் வந்தால் 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவேன் என்றார். ஆமா, 15 லட்சம் ஒவ்வொரு குடும்பத்தின் வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் போடுவோம் நாங்க. அதே ஒரு தடவை ஐயா நிதின் கட்காரி கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், நீங்க என்னங்க இப்ப 15 லட்சம் போடுற நீங்களே ஒன்றும் போடலையே. ஏங்க எங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்கன்னு நம்பிக்கை இல்லை, அதனால நாங்க சொன்னோம், சும்மா வெற்று வாக்குறுதிகளை சொன்னோம், மக்கள் எங்களை ஜெயிக்க வச்சுட்டாங்க. இப்ப கேட்குறாங்க, எங்ககிட்ட பதில் இல்லை. அதெல்லாம் நாங்க சொன்ன ஒரு எலெக்ஷன் ஜூம்லாங்கிறார். யாரு? நிதியமைச்சர், இப்ப இருக்கிற உள்துறை அமைச்சர் ஐயா அமித்ஷா. அது ஒரு எலெக்ஷன் ஜூம்லா அப்படிங்கிற சும்மா ஒரு தேர்தலுக்காக சொல்லுகிற ஒரு பொய் வார்த்தை. அப்படித்தான் இப்போ நாங்கள் கட்டமைக்க விரும்புகிற அரசியல் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்பது கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை தாண்டி மக்கள் அரசியல் இருக்க வேண்டும் என்கிறோம். மக்களுக்கான அரசியல். கட்சி அரசியல் என்றால் என்ன? கட்சி அரசியல் என்றால் கட்சியில சீட்டு கொடுக்கும்போது தேர்தலுக்கு எவ்வளவு செலவு செய்வீர்கள், கட்சிக்கு எவ்வளவு கொடுப்பீர்கள் என்று கேட்டு அதில் எவர் அதிகமாக கட்சி கொடுப்பாரோ, தேர்தலுக்கு செலவு பண்ணாரோ அவருக்கு சீட்டு கொடுப்பது கட்சியில். அது கம்பெனி, அது ஒரு கம்பெனி. திமுக ஒரு கம்பெனி, அதிமுக ஒரு கம்பெனி. இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு பெரும் பெரும் முதலாளிகளை வளர்த்து விட்டு அவர்கள்ட்டிருந்து கமிஷனை வாங்கி கட்சிக்கென்று நிதி, கட்சிக்கென்று பொது நிதி 1000 கோடி, 2000 கோடி, 3000 கோடி என்று வைத்திருக்கிற கட்சிகள் இந்த நாட்டில் தேர்தலை சந்திக்கும். கட்சிக்கென்று பல ஆயிரக்கணக்கான கோடிகள் சொத்து வச்சிருக்கு இந்த கட்சிகள். அது கட்சி அரசியல், காசுகளை முதலாளியிடமிருந்து வாங்கிக்கிறது, கார்பரேட்டுகளை உருவாக்கி வாங்கி வச்சுக்கிறது. தேர்தல் அரசியல் என்பது ஆட்சியில் ஏறி உட்கார்ந்திலிருந்து அடுத்த தேர்தலில் ஓட்டை எப்படி வாங்கலாம் அதை பற்றியே சிந்திப்பது. எப்படி சிந்திப்பது? தேர்தல் வரும்போது சிலிண்டருக்கு 200 ரூபாய் குறைவது தேர்தல் அரசியல். மக்கள் அரசியல் என்பது 2 ஆண்டுக்கு முன்பே 200 ரூபாய் குறைப்பது மக்களுக்கான அரசியல். தேர்தல் வரும்போது கச்சத்தீவை மீட்பேன் அடுத்த முறை வந்து என்று சொல்வது தேர்தல் அரசியல். கச்சத்தீவை மீட்டு விட்டு நான் மீட்டு விட்டேன் பாருங்கள், எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்பது மக்கள் அரசியல். 1000 ரூபாயை கொடுத்துவிட்டு 1000 முறை இதை சொல்லி காட்டுவது தேர்தல் அரசியல். 1000 ரூபாய் கொடுத்தது மக்களின் காசு, மக்களுக்கான ஊக்கத்தொகை, மக்களுக்கான உதவித்தொகை என்றால் வாங்கிய மக்களுக்கு தெரியும் இல்லையா காசு கொடுத்துருக்காங்கன்னு. இந்த இப்படி
மாற்றத்திற்கான விதையை என் மக்கள் தங்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்திலிருந்தும் விதைக்க வேண்டும். நான் ஊழல் லஞ்சத்தை வெறுப்பவன். நான் ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக இருப்பேன். நான் மது மத போதைக்கு எதிராக இருப்பேன். நான் வளச்சுரண்டலை தடுக்க உறுதியாக போராடுவேன். இப்படிப்பட்ட உறுதிமொழிகள் ஒவ்வொருத்தருக்குள்ளும் இருந்தும் பிறக்கணும். இது யாரோ ஒருத்தர் வேலை, சீமானின் வேலை, அவங்க தங்கை காளி அம்மாவின் வேலை, இந்த கருத்து கூடாது. இது ஒவ்வொருத்தருடைய வேலை, நம் எல்லாருடைய வேலை, நம்முடைய பிறவி கடமை என்று நீங்கள் உணரணும். இது யாரோ ஒருத்தர் செய்யணும்னு நினைச்சிட கூடாது. சுத்தம் சுகம் தரும் என்று எல்லா சுகத்திலும் எழுதியிருக்கோம். நீங்க பார்க்கலாம், சுத்தம் சுகம் தரும். எழுதினவர் போயிட்டாரு, இறங்கி கூட்டுறவர் யாரு? ஏன் இறங்கி கூட்டுவராக நானாக இருக்கக்கூடாது, என் தங்கையா இருக்கக்கூடாது, நீங்களாக இருக்கக்கூடாது? புரட்சி என்பது எப்படி புறப்படும்? நீங்கள் வாழ்கிற தெருவை கூட்டுங்கள், தேசம் தானாக சுத்தமாகும். ஒவ்வொருவரும் அவரவர் தெருவை கூட்டுங்கள், தேசம் தானாக சுத்தமாகும். என் அன்பு தம்பி தங்கைகளே, சீருடை அணிந்து பள்ளிக்கு வர வேண்டும் என்பது மரபு. ஒரு மாணவன் சீருடை அணிகிற நேரத்தில் எல்லோரும் சீருடை அணிந்து வரும்போது நாம் மட்டும் அந்நியோடி பாமலை சீருடை அணியாமல் சென்றால் என்ன ஆகிவிடும்? 1000 பேர் நிற்கும் போது நம்மால் ஒருவன் பின்னாடி மறைந்து கொள்ள முடியாதா என்று நினைக்கிறான். ஆனால் பிரேயர் ஹாலில் நிற்கும் போது, இறைவணக்கம் பாடுகிற போது, தமிழ் தாய் வாழ்த்து பாடுகிற போது அங்கே பார்த்தீர்கள் என்றால் யாருமே சீருடையில் இல்லை. ஏனென்றால் அந்த ஒரு மாணவன் எப்படி சிந்தித்தானோ அப்படி எல்லா மாணவனும் சிந்தித்தான். அப்ப என்ன செய்ய வேண்டும்? யார் சீருடை அணிந்து வந்தாலும் வரவில்லை என்றாலும் நான் சீருடை அணிந்து போவேன் என்ற உறுதியை ஏற்கும் போதுதான், நான் சரியாக இருக்கும் போதுதான் நாம் சரியாக இருக்க முடியும். நாம் சரியாக இருக்கும் போதுதான் நாடும் மக்களும் சரியாக இருக்க முடியும். இதுதான் கோட்பாடு. இது யாரோ ஒருத்தர் வேலை. அப்படித்தான் ஓட்டுக்கு காசு வாங்காதீர்கள் என்றால் யார் வாங்கவில்லை என்று கேட்கக்கூடாது. யார் வாங்கினாலும் வாங்கவில்லை, வாங்காவிட்டாலும் நான் வாங்க மாட்டேன். என் வாக்கை, மதிப்புமிக்க வாக்கை நான் விற்க மாட்டேன். யாரை எனக்கு பிடிக்கிறதோ, யாருடைய கொள்கை, யார் சொல்வது சரியாக இருக்குதோ, யார் வந்தால் வென்று வந்தால் இந்த தொகுதிக்கு நல்லது நடக்கும் என்று நினைக்கிறேனோ அவருக்குத்தான் வாக்கு செலுத்துவேன் என்ற முடிவை எடுக்க வேண்டும். மற்றவர்கள் செய்கிறார்கள் என்று அந்த தவறை நாம் செய்யக்கூடாது. எல்லோரும் செய்தாலும் சேர்ந்து செய்தாலும் தவறு தவறுதான். எல்லாரும் சேர்ந்து செய்ததால் ஒரு தவறு சரியாகி விடாது என்பதை என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப என்ன தத்துவம் நம்ம உள்வாங்க வேண்டியிருக்கிறது? யார் செய்தாலும் செய்யாவிட்டாலும் நான் சரியாக இருப்பேன். அப்படி ஒவ்வொருவரும் எண்ணிவிட்டால் சமூகம் சரியாகிவிடும். இதுதான் சமூக மாற்றத்திற்கான புரட்சி. அதை புரிந்து கொண்டு என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இந்த தேர்தலை அணுகுங்கள்.
மாறுதலுக்கான வரலாறு தந்திருக்க ஒரு வாய்ப்பாக பாருங்கள். வழக்கம் போல ஒரு தேர்தலாக இதை கடத்திவிட்டு கடந்து போகாதீர்கள். பல தேர்தல்கள் வந்துவிட்டது, எந்த மாறுதலும் இல்லை. வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? எரியும் போது போனமும் கூட எழுந்து நிக்குது, எரியும் போது போனமும் கூட எழுந்து நிக்குது. உசுர் இருந்தும் ஓ முதுகேன் குனிஞ்சு நிக்குது. அட தோளா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. கேட்காம கேட்காம தான் இருந்து இப்போ போகுதடா கோவனமும் பறந்து, இப்போ போகுதடா கோவனமும் பறந்து. பட்டு வேட்டி பற்றி கனவில் இருக்கும்போது அவன் கட்டிய கோவணமும் களவு போனது என்று கவிப்பேரரசு வைரமுத்து எழுதினார். நீங்கள் கட்டிய கோவணமும் களவாடப்படுவதற்கு முன்பு கண்விழித்துக் கொள்ளுங்கள் என் உயிரினும் மேலான என் சொந்தங்களே, என் உடன் பிறந்தார்களே. மாற்றம் என்பது ஒரு மானுட தத்துவம். ஒரு புள்ளியில் இருந்தான் அவ்வளவு பெரிய கோலம் உருவாகிறது. என்ன பெரிய ஆலமரம் ஒரு விதையில் தான் முளைத்தது. என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியில் தான் தொடங்கியது. என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்தில் தான் தொடங்குது. தொடங்குங்கள் புரட்சிகர அரசியலை இந்த நிலத்திலிருந்து தொடங்குங்கள், மயிலாடுதுறை மண்ணிலிருந்து தொடங்குங்கள். மாற்றத்திற்கான விதை தமிழக அரசியல் வரலாற்றில் மயிலாடுதுறை மண்ணிலிருந்து தொடங்கப்பட்டது என்ற வரலாற்று பதிவை வரச் செய்யுங்கள் என்னுயிர் சொந்தங்களே. என் அன்பு தங்கை காளியம்மாள் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். என் தங்கையின் வெற்றி என்பது தனிப்பட்ட ஒரு மகளின் வெற்றியாக பார்க்க முடியாது, ஒரு கட்சியின் வெற்றியாக பார்க்க முடியாது. தமிழ் தேசிய இனத்தின் தன்மானத்திற்கான வெற்றியாக, தமிழினம் தலை நிமிர்வதற்கான வெற்றியாக, பெண்களுக்கான உரிமையை மீட்பதற்கான வெற்றியாக, உழைக்கும் மக்களின் அடித்தட்டு மக்களின் உரிமைக்காக குரல் எழுப்புகிற ஒரு வெற்றியாகத்தான் பார்க்க வேண்டும். இது ஒரு சமூகத்தின் வெற்றி, ஒரு தேசிய இனத்தின் வெற்றி என்ற எண்ணத்தோடு எளிய பிள்ளைகள் எங்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னாயே, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், யாரார்க்க ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ணை ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னாயே, உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்ல ஒரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். என் தங்கை காளியம்மாள் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே ஏப்ரல் 19 வாக்கை செலுத்தி வரிசை எண் 5 இருக்கிற இந்த மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, என் மக்களுக்கான வெற்றி, உரிமை இழந்து தவிக்கும் என் மக்களுக்கான வெற்றி. என் தங்கை காளியம்மாவுக்கு செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் தமிழ் மீட்கும், தமிழ் இனம் காக்கும், மண் காக்கும், மலை காக்கும், கடல் காக்கும், தமிழ் பேரினத்தின் தன்மானம் காக்கும். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தங்கை காளியம்மாள் வெல்க.